ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ஒரு ஆறு கோடி ரூபாய் எடுத்து என் அக்கௌண்ட்டில் போட சொன்னேனே, என்னாச்சு அவினாஷி? போட்டிங்களா போடலையா? அந்த பதினாறு லட்சம் ரூபாய் தூக்கி அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. ஏழை எளிய குழந்தைங்களுக்கு என்னுடைய வருமானம் போட்டும். ஏய் மேன், ஃபேனை நல்லா வை மேன். என்ன ஃபேன் சுவிட்சே சார்ஜ் இல்லையா?
ஃபேனில் சார்ஜ் இல்லை பாஸ்.
சார்ஜ் இல்லாத ஃபேனை வச்சுக்கிட்டு எதுக்கு பாஸ் நிற்கிறீங்க? அதில் சார்ஜ் போட்டு ஓட வச்சாதானே எனக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும்.
சார்ஜர் இல்லை பாஸ்.
ஐயோ, நீங்க எல்லாம் அப்ரண்டிஸா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை. சரி ஓகே. ஐ பப்பூஸ், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ம் அட்டா பாட்சா படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு பக்கத்தில் இருக்குமே அதே மாதிரி நீ படுத்து கிடக்குறியே, சூப்பர் பப்பு. அட்டாட்டாட்டா. ஆ சரிங்க, வாங்க, welcome. Ah okay okay okay.
தா என்னை விடுத்தா, இந்த ஓட்ட கண்ணாடியை போட்டு இந்த சார்ஜ் இல்லாத ஃபேனை போட்டு நான் சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னை விடு, நான் போய் டிவி பார்க்கணும்.
டிவி பாடுற, உனக்கு தான் நான் ஐம்பது ரூபா தர்றேன்னு சொல்லியிருக்கேன்லடா. கொஞ்ச நேரம் ஃபேன் பிடிங்கடா. என்னடா ஒரு பில்டப்பான ஒரு சீன் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதில் வந்து நிற்க மாட்டேங்கிறீங்க. இந்த கண்ணாடி யாரா உனக்கு போட்டு விட்டது? நான் தானே.
ஆமாம்,
மன்னன் படத்தில் ரஜினி போட்ட கண்ணாடி, அதுக்கப்புறம் நீ தான் போட்டிருக்க. சரியா? மூடிக்கிட்டு நில்லு, வர்றேன் அப்போ தான் அங்கேருந்து. நான் எவ்வளோ பெரிய பிஸி மேன், நானே எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்கேன். எதுக்கு அந்த சுவிட்சை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க? அதில் என்ன இருக்குது?
என்ன இப்போ விடுறியா இல்லையா?
இப்போ என்ன பண்ண போகிற? போய்
எனக்கு விடுற, நான் போய் டிவி பார்க்கணும்.
தாராளமாக போய் தொலை. முத கிளம்பு, இடத்த காலி பண்ணு போ. பேனை அங்கிட்டு ஓரமாக வை. ஓடாத பேனுக்கு ஒரு ஆள், அதுக்கு வேற ஒரு லேபர் வேற. வாங்கடா. ஹலோ, ஓகே, நெக்ஸ்ட்டு வா, மீட் பண்ணுவோம். வர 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 வரேன். சேலத்தில் மாநாடா? சரி, வர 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 வரேன். இந்த காஸ்டியூம் வந்து நேற்று தான் எடுத்தேன், என்னுடைய ஃபேன்ஸ் எடுத்து கொடுத்தது. இதை only just ten thousand rupees. நான் போட்டிருக்க செப்பல் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். நான் பேசிக்கிற ஃபோன் ஐஃபோன் ஃபேன் ஃபோன், இது வந்து ஒரு நாலரை லட்சம் ரூபா. ஓகே, எல்லாமே நான் மாறிட்டேங்க. நான் டெவலப் ஆகி பல மாதம் ஆச்சுங்க. இன்னும் பழைய பிச்சைக்கார சிக்கானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் இப்போ டாடா பிர்லா ரேஞ்சுக்கு நான் வந்து மாறிட்டேன். ஓகேவா? வைங்க வைங்க, உங்கள்கிட்ட எல்லாம் பேசுகிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை. பப்பு வா, நம்ம போய் காக்கில் ஈரல் வாங்கிட்டு வந்து உனக்கு கோழி சில்லறையில் வந்து குழம்பு வச்சு தர்றேன். பப்பு இந்தா பப்பு. ஏன் பப்பு இன்னும் தூங்குற? எந்திரிங்க பப்பு, வாங்க போகலாம். எப்பா ஏய் கமான். என்னடா திருப்பி வர்ற போனவன்?
பாஸ் இந்தாங்க உங்கள் கண்ணாடி. கொஞ்சம் சம்பளம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கள் ஆத்தா வேறு வீட்டில் கத்திக்கிட்டே இருக்கு பாஸ்.
சம்பளமா? நீ பார்க்குற வேலைக்கு சம்பளமா? நீ ஓடாத பேனை பிடிச்சதுக்கு உனக்கு சம்பளமா? ஐயோ, கையில் பத்து பைசா கூட இல்லையே. இந்தாங்க, இது அமிர்தாஞ்சன டப்பா, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன். பெட்டி கடைக்காரன்ட்ட போய் கொடுங்க, ஒரு ரூபா தருவேன். வாங்கி உங்கள் குடும்பத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நல்லா தாராளமாக செலவு பண்ணிக்கங்க.
Thank you boss.
போங்க போங்க போங்க.
Thank you boss.
இதை வச்சு நான் என்ன பண்றது? ஆயிரம் ரூபா புரியா?
ஆயிரம் ரூபாயா? அதுக்கு நான் எங்கடா போவேன் ஆயிரம் ரூபாய்க்கு? அவ்வளோ பெரிய பல்கான அமௌண்ட் என்கிட்ட இல்லையேடா. ஃபோனில் பேசுனதை காட்டி பார்த்துட்டு நீ வந்து என்னை என்ன வேற மாதிரி பெரிய ரேஞ்சுக்கு நினச்சிட்டியா? நான் அவ்வளோக்கெல்லாம் ஒருத்து கிடையாது.
உன் ஜோப்ல இருக்க மொத்த காசையும் எனக்கு கொடுக்குற.
உன் ஜோப்பில் மொத்த காசா? என்கிட்ட ஏடிஎம் கார்டு தான் இருக்குது, அதுலேயும் காசு இல்லையே, வெறும் கார்டு. சரியா? இது இது வெறும் கார்டு. ஏன்னா எடுப்பதோ திரு ஓடு. ஓகேவா? நீ வந்து போகலாம். போய் உங்கள் அம்மா கிட்ட போய்.
இப்ப நீ எனக்கு சம்பளம் கொடுக்குறியா இல்ல நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரவா? எங்க அம்மாவை பத்தி தெரியும்ல?
யாரா உங்க அம்மா?
எங்க அம்மாவை பார்த்தாலே இந்த உலகமே அதிரும்.
அவ்வளோ பெரிய ஆளா? அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? கூட்டு வாடா பாப்போம். யாரா அவ? நான் பார்க்காத ரவுடியாடா? டே, உலகத்திலே ரவுடிகள் எல்லாம் பார்த்து பார்த்து தான்டா பல ஜெயில் கண்ட பறவைடா நானு. லூசு பயலே, போய் கூட்டு வாடா உங்க அம்மாவை.
எங்க அம்மா கேர பார்த்தாலே இந்த உலகமே அதிரும். எங்க அம்மாவை பத்தி உனக்கு என்னன்னு தெரியுமா?
என் பேரை கேட்டா சும்மா உலகமே அதிருமுடா, அலற விட்டுருவேன் உங்க அம்மாவையே. அப்படா, யாரா உங்க அம்மா?
இரு பாஸ், நான் போய் எங்க அம்மா கூட்டிட்டு வரேன்.
உங்க அம்மாவை கூட்டு வரானா?
வாங்கம்மா.
இவனே பெரிய ரவுடி பையலா இருக்கேன், இவங்க அம்மா எப்படி இருக்கும்? ஐயோ, ஒருவேளை சொன்ன மாதிரி கூப்பிட்டு வந்துருவானோ பாப்போம். ஐயோ, எனக்கு வேற ஒரு மாதிரி வயிறெல்லாம் க கலங்குது, பிசுறுது, பின்னால கசியுது. ஐயய்ய, இருங்க, நாறுதே.
ஏய், யாரா அது? என் புள்ளைய வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன நாதாரி யாரா நீ?
அது யாரு? உங்க புள்ள தானா அவன்?
பார்த்தாலே ஏன் புள்ளையாவா? ஆளை பார்த்தாலே ஒரு சைஸா இருக்கிற மண்டையும் ஆளு சட்டையும் பேண்டும். யாரா நீ? என் பிள்ளைக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னியா? உங்க அம்மாவை வந்து பாருன்னு சொன்னியா? அப்படின்னா நான் தான் உங்க அம்மா. என் பிள்ளை வேலை பார்த்த சம்பளம் எங்க? அவன் யாருன்னு தெரியுமா? அவன் யாரோட காவலாளின்னு தெரியுமா உன்ன உனக்கு?
இந்த
ஏதோ என் பிள்ளைக்கு ஏதோ ரிச்சான கண்ணாடின்னு சொல்லி பிள்ளைய ஏமாத்தி வேலை வாங்க- எது
இதுதான் உன் மகனுக்கு வாங்கி கொடுத்த கண்ணாடி.
இது? என் மயன் போட்ட கண்ணாடியா? என் மயன் உள்ள போடுற சட்டியோட ரேட்டு தெரியுமா உனக்கு?
ஆமா.
இந்த கண்ணாடியை வந்து நீ
ஆ, அவன் அவன் சட்டியே போடுறதில்லன்னு கேள்விப்பட்டேன். அது என்ன சட்டியோட ரேட்டு? ஆ சொல்லுங்க. பெரிய என்ன ரவுடி பொம்பளையா பஜாரியா இருப்பீங்க போலயே.
இல்ல நான் கேக்குறேன். அ, க- இருடா, ஒரு அந்த இடத்துல கட் பண்ணிடுறேன்.
ஆ ஆ
இல்ல நான் கேக்குறேன், ஏதோ என் பிள்ளைக்கு சம்பளம் தர மாட்டேன்னு சொல்லிட்டு க- என்னமோ ஏடிஎம் கிரெடிட்டு கோடி கணக்கா பேசுனியாம்ல. மத்தியானம் சோத்துக்கு உனக்கெல்லாம் வழி இருக்க?
இது ஏடிஎம் கார்டு, இதில் ஒன்றும் இல்லை, நீ எடுப்ப திரு ஓடு அப்படின்னு.
ம் ம்
ரைட்டா? ஒன்றுமில்லாத கார்டு, ஆனால் இருக்கும். பைக்குள்ள பத்து ஏடிஎம் வச்சிருக்கிறவன் பூரா பணத்தோடையா இருக்கேன்.
ஏய், நீ பில்டா போட்டாலாம் போதும். எட்ரா என் சம்பா என் மயன் சம்பளத்தை எடியா, நாலு மாசம் சம்பளத்தை.
உன் மகன் சம்பளமா நாற்பது நாற்பது ரூபா இருக்குது.
ம்
ஆளுக்கு நாலு பேர்.
ஏன் என் புள்ள வேலை பார்த்ததுக்கு உன்னால சம்பளம் கொடுக்க முடியுமா இல்ல முடியாதா?
என்கிட்ட பத்து பைசா இல்லைம்மா, நானே சும்மா பிச்சைக்காரன். இதெல்லாம் வெளி வேஷம்மா, பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கேன்.
பத்து பத்
ஆனால் பத்து காசு என்கிட்ட தேராதும்மா.
இது என்னடா செருப்பு? நல்லா கள்ளக்காத கள்ளக்காதலி போய் உள்ள பூந்து மான்வேட்டை ஆடுற மாதிரி இது என்னடா செருப்பு?
இது வந்து இது நேற்று நைட்டு எங்கள் ஏரியாவில் வந்து தார் ரோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
தார் ரோடு போட்டு முடிச்சுட்டு அவர் கலட்டி போட்டதுமா, நான் போட்டு வந்துட்டேம்மா.
அதை நீ தூக்கி போட்டு வந்தியா? மொத்தத்துல காசு கொடுத்து நீ எதையுமே வாங்குறது இல்ல.
இது எல்லாமே ஓசிமா.
இப்படி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து பொழைக்கிறியா? உனக்கு எதுக்கு இந்த நார பொழப்பு?
இதை விட நீங்களும் கேவலமான பிச்சை எடுக்கிற குரூப்புன்னு எனக்கு தெரியுமா.
நான் பிச்சை எடுத்தாலும் வெளியே தெரியாம பிச்சை எடுப்போம்டா.
நான் நான் நீ அதை நாகரிக பிச்சை
நீ இப்படி தார் ரோடு போடுற செருப்பை போய் தூக்கிட்டு வந்திருக்கிய, நீ எவ்வளவு பெரிய பிச்சைக்காரனா இருப்ப?
இருந்துட்டு போறேன், உங்களுக்கே ஏன் கவலை அதை பத்தி?
சரி சரி, ரொம்ப பேசாத. இப்ப காசு எடுக்கிறியா இல்லையா?
காசு இல்லை, வேதா வேலை கக்குசு கழுவுற வேலை இருந்தால் சொல்லுங்க, கழுவிட்டு போறேன்.
சரி வா, எங்க வீட்டுல கக்கூஸ் கழுவுற வேலை இருக்கு, எந்திரிச்சு வந்து கழுவி விடு.
என்ன அதுக்கும் தயாராகிட்டீங்களா?
எந்திரி எந்திரி எந்திரி. ஆ வா.
ஐயா இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ எது இது?
புது சட்டை நேற்று தான் வாங்கியிருக்கேன்.
புது சொக்காவா?
ஆமாம்,
என் வீட்டு நாய்க்கு குட்டி துடிக்கிற துணியே இதுதான்.
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. இதுதான் உள்ள, இது நான் போட்டிருக்கிறது வெளி வேஷம்.
எது
நான் இப்போ பாருங்களேன், இதுதான் என்னுடைய ஒரிஜினல். இதுதான் பார்த்துக்குங்க, இதுதான் நான் ரியல்.
இது? என்னடா உலகத்துல இருக்கிற மொத்த ஓட்டையும் ஓ என்ன நீ உனக்கு மாமான பேர் வச்சது கரெக்டா தான் இருக்க போல இருக்கு. என்ன வர்ற கஸ்டமருக்குலாம் ரூம் போட்டு கொடுக்குறியா? இது என்ன இத்தனை ரூம் இருக்குது?
யாரு எது? அது ஒரு நாதாரி.
ஆ சரி, வெளியே பார்க்க அவ்வளோ சட்டையை ரிச்சா போட்டிருக்கியே, இது என்ன உள்ளுக்குள்ள ஒரிஜினலு?
இதுதான் என்னுடைய ஒரிஜினல். உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி.
ஆனா உண்மையில ஓட்டைய போட்டா பருத்தி.
நான் மெழுகுவர்த்திமா, அதை சொன்னேன். சரி இப்போ என்ன பண்ணணும்?
இல்ல நான் அதை தான் என்ன கேட்டேன், நீ கக்கூசா கழுவ வா மச்சான், சம்பளம் இல்லை டீல வா, கக்கூஸ் கழுவ போல வா வா,
கக்குச கழுவணுமா? இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இருங்க, செருப்பை கலட்டி போட்டுக்கிறேன்.
கலட்டிட்டு வா கலட்டிட்டு வா கலட்டிட்டு வா
ஒரு நிமிஷம் இருங்க, வர்றேன். ஆ வாங்க.
வா
எங்கே உங்கள் கக்குசை காட்டுங்க.
வா, எங்க வீட்டு கக்கூசை கழுவிட்டு.
எவ்வளோ பெரிய மானஸ்தனை அப்படி கடைசியில் கக்குசு கழுவுறதுக்கு இழுத்துட்டு போகிறாங்களே.
நீ மானஸ்தனா?
அப்புறம்
என் பிள்ளைக்கு வச்சு வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்காத நீ மானஸ்தேன். வா, என் வீட்டு என் வீட்டு கக்கூசை கழுவிட்டு நீ சம்பளத்தை கழிச்சுக்க போ.
ஊரில் கேட்டு பாருங்க என்னைய பற்றி. ஆ இந்த இந்த கக்குசையா?
கக்கூசை நல்லா பாத்துக்க.
இந்த கக்குசை கழுவுறதுக்கு நான் நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தா கூட எவனும் கழுவ முடியாது.
பல்ல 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 பல்லன்னு என்ன பண்ற தெரியுமா? நல்லா இருக்கலன்னு நான் கடைசியில நக்கி பார்த்து நான் வந்து சொல்லுவேன், நீ நக்கி பார்க்கணும். நல்லா கழுவு,
கக்குச கிட்ட வந்தாலே கக்குசு கிட்ட நிற்க முடியல, அவ்வளோ கப்படிக்குது.
நல்லா குனிஞ்சு கழுவு.
குடும்பமே கக்குசுக்கு போறீங்க, தண்ணி ஊற்ற மாட்டீங்களா?
நான் நான் இப்படியே நின்று பார்ப்பேன். நல்லா கழுவு.
இல்லை நான் கேட்குறேன், குடும்பமே இந்த கக்குசில் வந்து போகிறதோட சரியா, க்ளீன் பண்ணுறது இல்லையா?
ஆமா கழுவு, கக்கூச கழுவு.
சரி, பினாயில் ப்ளீச்சிங் பவுடர் ஏதாவது இருக்கா?
இல்ல இல்ல, வெறும் கையிலேயே கழுவு.
வெறும் கையிலையா?
ஆமா கழுவு.
ப்ரெஷ்ஷில் தான் கழுவ முடியும்.
ஆ கழுவு. நல்லா குனிஞ்சு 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 கழுவு, குனிஞ்சு கழுவு, குனிஞ்சு கழுவு, குனிஞ்சு கழுவு, நல்லா கழுவு.
கக்குசுக்கு வலிச்சிட போகுது சரியா?
குனி குனி குனி
ஐயையோ, இவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக கக்குசு கழுவு விட்டாங்களே கடைசியில்.
கழுவு, நல்லா குனிஞ்சு உள்ள கழுவு.
ஏண்டா உங்களுக்கெல்லாம் வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையா?
உள்ள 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 குனிஞ்சு குனிஞ்சு.
இதுதான் கண்டென்ட்டா? இது எதில் குனிகிறது? நீ குடிடி, நீ குனிய. உன் கக்குசுக்குள்ள நான் குனிய முடியுமா? மெண்டலு
நீ தானே இருபத்தி நாலு மணி நேரம் பேன் வைக்கிறத.
நான் கிடையாது. உன் பிள்ளை தான் வந்து ஏறி உக்காந்தானா மிதக்க மிதக்க போறேன்.
கழுவு, நல்லா கழுவு.
எருமாடு சீ, இதெல்லாம் கழுவ முடியாது, போய் தொலைங்க. என்ன கடுப்பை கட்டாதீங்க. பிள்ளைகளை ஊத்து, பக்கத்தில் நிற்க முடியல, கப்படிக்குது. சீ, கர்மம் பிடிச்சவர்களா.
ஆ
போதும். இதெல்லாம் என் பொண்டாட்டி பார்த்தா இதெல்லாம் உனக்கு தேவையாடா?
உன் பொண்டாட்டி பார்த்தா அந்த வீட்டு கக்கூசே கழுவ சொல்லுவா.
அடுத்த வீட்டில் போய் கக்குசு கழுவுனதான் இது.
வா கழுவிட்டியா? பிரச கழுவி, பிரச கழுவி, பிரச கழுவு, பிரச கழுவு.
ஆ ஆமாம், நானும் அப்படியே கழுவி தள்ளிட்டே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கழுவிட வேண்டியதுதான்.
கையை கழுவு, கையை கழுவு, கையை கழுவு,
போங்க. சீ கருமம். இருங்க, வச்சுட்டு வரேன்.
கையை கழுவு.
அடாடாடாடா,
காலை கழுவு, காலை கழுவு.
இரு வர்றேன்.
பக்கத்துல வராத.
இந்த ஜீன்ஸுக்கு உண்டான மரியாதையே போயிருச்சு கடைசியில்.
நீ எத்தனை ஆயிரம் ரூபா ஜீன்ஸ் போட்டாலும் கக்கூஸ் கழுவ கழுவிட்டியா?
கருமம் பிடிச்சவ கழுவியாச்சு.
வா.
கருமம் பிடிச்சவ இவ கூட வந்து கண்டென்ட் எடுக்கிறதுக்குள்ள நாரி நச நசத்து போயிரும் போல. சொல்லி தொலை, அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்தா பாத்திரம் கிடக்குது, அதை கழுவணும்.
ஆ ஆமாம் போங்க, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, போ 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 போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ.
வாங்க போலாம். வா, பாத்திரம் கழுவணும். வா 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 வா.
இது என்ன எவன் தின்னுட்டு வச்சது? தயிர் வடை.
நான் தான். வா.
ம் சரி விடு.
அடுத்து பாத்திரம் கிடக்குது, பாத்திரம் கழுவணும்.
நான் என்ன மாடா ஆடா? என்னை பிடிச்சி இந்த இழுத்துட்டு போகிறேன். ம் சரி.
சரியா? அடுத்த வேளை பாத்திரம் கழுவி பூராத்தையும் சம.
ஆ ஆ இதெல்லாம் நான் பார்க்கணும், நீங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும்.
சரியா? ம் சமைச்ச கழுவி முடிச்சுட்டு சமைச்சு முடிச்சு சாப்பாடை கொண்டு வந்து எழுப்பு. நான் தூங்க போறேன். தூங்கி எழுந்து வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அதை பப்பு இறக்கி விடுறா, சேரில் ஏறி உட்கார வச்சுலடா. பாட்சா படுத்த நாய் மாதிரி உட்கார வச்சிங்களா, இறக்கி விடுங்கடா.
ஏண்டா
சொல்லு. ஆமாம் ஆமாம் சொல்லு சொல்லு சொல்லு. என்ன கழுவ முடியாது இப்போ என்ன பெரிய இப்போ போடி மெண்டலு, ஆள் மண்டையும் பாரு.
கழுவு, பாத்திரத்தை கழுவு.